அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருபெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா நெறிய குவலையமெல்லாம் சரணம் பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங் கருணை அருட்பெருஞ்சோதி திருக்கதவம் திரவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயு உருக்கிய மோதூற்றெடுத்தே உடம்பு உயிரோடுளமும் ൊളിമയുരമേ ഉണർച്ചരുളായോ കരു കരുതാ തനി വടിവോയ് ഇന്നെ എന്നോ കലന് കങ്കുൽ പകൽ ഇൻ കളിത്തിട്യായോ ருதாதவர் கருளும் சித்திபுரத்தரசே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே மணிக்கதவம் திரவாயோ மறைப்பயலாம் தவிர்த்தே மாற்றியா பொன்னேனின் வடிவது காட்டாயோ கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும் போகம் கண்டிடோ தனிக்கரியா காதல் மிக பெருவுகின்ற அரசே தாங்க முடியாதினியன் தனித்தலைமை பதியே திணிக்கலை ஆதிய எல்லாம் பணிக்கவல்ல சிவமே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே உரை கடந்த திருவருட்பேரொளிவடிவை கலந்தே பெரும் போகம் ஓங்கியொரும் பொருட்டே இறை கடந்த உள்ளகத்தே எழுந்து பொங்கி ததும்பி என் காதல் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனதினி தாங்க முடியாது கண்டு கொள்வாயே என் கருத்தின் வண்ணம் திரை கடந்த குருமணியே மணியே, சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே உன்புடை நான் பிறர் போலே உடுக்க விழைந்தேனோ உன்ன விடைந்தேனோ வேருடைமை விடைந்தேனோ அன்புடையாய் என்றனை நீ அணைந்திடவே விழைந்தேன் அந்த என் ஆசை வெள்ளம் அணை கடந்தது அரசே என்புடை வந்து அணைக என இயம்புகின்றே நூலகோர் என் சொலினும் இலச்சையை நாம் ஒழித்தேன் தென்புடையோர் முகம் நோக்கி திருப்பொது சித்த சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே இரந்திரந்தே இழைத்ததெல்லாம் போதும் இந்த உடம்பே இயற்கை அருள் இன்னமுதம் அளித்தென் புறந்தழு வீகம் புடந்தே கலந்து கொண்டே நானும் பூரணமாம் சிவபோகம் பொங்கியிட விழைந்தேன் பிறந்திறந்து பொய்கதியை பெற நினைந்து ஏமாந்த பேையர் போல் என நினைய பெரிய திரு கதவம் திறந்தருளி அணிந்திடுவாய் சிற்சபை வாழ சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே பொய்யுடைய விழையின்ற புணர்ச்சி விடைந்தேனோ போன விடைந்தேனோ வான் காண விடைந்தேனோ மெய்யுடையாய் என்னோடு நீ விளையாட விழைந்தேன் விளையாட்டு என்பது ஞானம் விளையும் விளையாட்டே பையுடை பாம்பனையரொடும் ஆடுகின்றோ எனது பண்பரிந்தே நன்பு வைத்த பண்புடையோ இன்னே செய்யுட என்னோடு கூடியாட எழுந்தருள்வாய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே சிகாமணியேயன் நாயகனே கூறுகின்ற சமயம் ஏலாம் மதங்கள் ஏலாம் பிடித்து கூவுகின்றார் பலன் ஒன்றும் கொண்டறியார் வீணே நீருகின்றார் நாருகின்றார் அவர் போ நீடுலகில் நடிந்து விட நினைத்தேனோ மேல் ஏறுகின்ற திறம் விடைந்தேன் ஏற்றுவித்தாயங்கே இலங்கு திரு கதவு திறந்து இன்னமுதம் வலித்தே தேருகின்ற மெய்ஞான சித்தியுற புரிவாய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே வேத நெறி ஆகமத்தின் நெறி பௌராணங்கள் விளம்பு இதிகாசம் விதித்த நெறி முழுதும் சூதனைத்தும் உலவனைத்தும் காட்டி உள்ளதனை உள்ளபடி உணரவுரை